பாஜக எம்பி சார்பில் மதுபானம் விநியோகித்ததால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் பாஜக எம்பி சுதாகர் சார்பில் மக்களுக்கு மதுபானம் விநியோகிக்கப்பட்டது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் சிக்கபல்லாபூர் தொகுதியில் சுதாகர் வெற்றி பெற்றிருந்த நிலையில் அசைவ உணவுடன் நடத்தப்பட்ட விருந்தில் தொண்டர்களை வரிசையாக நிற்க வைத்து மது பாட்டில்கள் வழங்கப்பட்டதால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், இப்படி பொதுவெளியில தொண்டர்களுக்கு மதுபானம் வழங்கி இருக்கிறாங்க, இந்த நிகழ்வு எப்படி நடத்தப்பட்டது, விவரம் என்ன?
கர்நாடக மாநிலம் சிக்பலாப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அண்மையில் வெற்றி பெற்றவர் பாஜக கட்சியை சேர்ந்த மருத்துவரான சுதாகர். இவர் தன்னுடைய தொகுதி ஏற்பாடு செய்திருந்தார். பத்தாயிரம் அனுமதி கோரப்பட்டிருந்தது காவல் நிலையத்தில். ஆனால் நேற்று அதில் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்த அனைவருக்கும் அவர்கள் கறி விருந்து வழங்கப்பட்டது. அந்த கறி உணவு மட்டும் இல்லாமல் அந்த அனைவருக்கும் ஒவ்வொருவராக கேட்டு அவர்களுக்கு பீர் பாட்டில்கள் கொடுத்து அவர்களுக்கு கடும் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது உணவு வாங்குவதற்கு மட்டும்தான் அவர்களிடம் வந்து அனு காவல்துறையிடம் வந்து அனுமதி. ஆனால் தற்பொழுது வந்த அனைவர்களுக்கும் மது பாட்டில்
மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் காவல்துறையினிடம் விருந்தளிக்க மட்டும் அனுமதி பெற்றுவிட்டு தொண்டர்களுக்கு மதுபானமும் விநியோகிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் கர்நாடகாவில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து பாஜக தலைவர் ஜே பி நட்டா பதிலளிக்க வேண்டும் என்று துணை முதல்வர் டி கே சிவக்குமாரும் தெரிவித்திருக்கிறார். பாஜக எம்பி சார்பில் மதுபானம் விநியோகிக்கப்பட்டதற்கு கர்நாடக அமைச்சர் தினேஷ் குண்டுராவும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். விவரங்களோடு மீண்டும் எமது செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், நீங்க தொடரலாம்.
கறி விருந்து போடுவதற்காக காவல்துறையிடம் அனுமதி வாங்கியிருந்தார். அதுவும் பத்தாயிரம் பேர் மட்டுமே கூடுவார்கள் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கூடினார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு கறி விருந்துடன் மதுபானங்களும் வழங்கப்பட்டது. இந்த தற்பொழுது வெளியாகி பெரும் சர்ச்சை. லாரி லாரி ஹோட்டல்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.